ஏய் வெட்டின சில்லு.
என்ன நீ மட்டும்
மச்சான் இப்படி தானே செஞ்சாலும் அப்படிதான்
ஏப்பா ஒன்பதுல பிரிவு
ஏழு கேட்டு பத்து பதினஞ்சு இருபது வேறு இருபது இருபது ஒன்று ரெண்டு மூணு மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு பிஎஸ் அடிக்க.
இருபத்தி மூணு பிஎஸ்.
பைக்கிற முன்னாடி வச்சுக்க.
கேள்வி என்ன கேள்வி நானே என்ன
ஏப்பா அறுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு எக்ஸ்பி ரெண்டு
நாற்பத்தி ஆறு அறுபத்தெட்டு
அறுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு.
போதுப்பா.
அறுபத்தெட்டு போதுப்பா.
ஆ.
சூப்பரியா. ஏழு வேறு ஐம்பது வேறு ஐம்பது ஐம்பது ரூபா வெயிட் பண்ணிக்க.
ஐம்பது ரூபா வீட்டு.
அறுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு.
ரெண்டு மூணு
அதே வேற ஒரு இருபத்தாறு எஸ்எம்ஆர்
எஸ்எம்ஆர் போடு தம்பி, எஸ்எம்ஆர் அப்படியே எஸ்ஆர் போடு, எஸ்எம்ஆர் போடு.
ஏழு பேர் பத்து பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபது ரூபா சேர்ப்பளிக்க.
பதினாறு
இருபது ரூபா சேர்த்து.
இப்போ டைம் இல்லை, கேட்டு கேட்டு போய்க்காம.
அடுத்த ஒண்ணு கேபி
ஏழு பேர் பத்து பேர் பத்து பத்து ரூபா ராணி அடிக்க.
பத்து ரூபா ராணி.
ஆறுப்பா ஆறுப்பா.
விடுப்பு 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 விடுப்பு. ராணி ராணி விடுப்பா.
வாத்தோட வைக்கிற
அடுத்து ஐம்பத்தி மூணு சாமி ஒரே
ஏழு பேர் முப்பது பேர் முப்பது ஒன்று முப்பத்தி ஒன்று ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பிஎஸ் அடிக்க.
அது வேற ஆள் கேட்பாங்களா?
முப்பத்தி மூணு பிஎஸ்.
ஆ,
வாங்கி கடை வைக்கிறாங்க மாதிரி.
அதனால் வேறு பேர் எழுதலை, கேட்டு கேட்டு எழுதுங்க.
அடுத்து நாற்பத்தெட்டு எம்பி.
என்பியா?
ஆ
நாற்பத்தெட்டு நாற்பத்தி மூணு.
நாற்பத்தெட்டு
ஏழு பேர் இருபது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருபத்தி ஆறு. ஏய் பாசு இங்க ஒரு இருபத்தி ஆறு.
கிளாஸ் பிடிச்சிக்கப்பா.
சொல்றா இருபது ரூபா சொல்லி வரேன்.
ஆய் நல்லா இருக்குங்க. ஏழு பேர் இருபது பேர் இருபது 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 ரூபா ராணி அடிக்க.
இருபது ரூபா ராணி.
இந்த அண்ணா என்ன இருக்கு?
இல்லை சரி டக்குனு அடிங்க.
ஏப்பா பதினாறுல சேகரு.
பதினாறு சேகர்.
ஏழு பேர் இருபது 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 ஒன்று ரெண்டு மூணு இருபத்தி மூணு இருபத்தி மூணு முடியாது சரிங்க.
இருபத்தி மூணு முருகேசு.
ஆ.
அடுத்து இருபத்தி மூணு செல்லசாமி ஒரே
இருபத்தி மூணு.
இல்லை என்னடா சொன்னேன்?
ஏழு பத்து பதினஞ்சு இருபது வேறு இருபது வேறு இருபது ரூபா போடுவாரையா. ஏழு பதினஞ்சு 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 ரூபா ரொக்கம் வைங்க.
பாஞ்சு ரூபா ரொக்கம்.
இருபத்தி இருபத்தி மூணு ரூபா.
அடுத்து முப்பத்தாறு நானா தங்கம்.
முப்பத்தாறு.
ஏழு பேர் முப்பத்தி அஞ்சு ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு எட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பது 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 ரூபா தேப்பீங்க.
நாற்பது ரூபா சேப்பு.